இன்ப நாள் இது, இனிய நாள் இது. மிக சிறப்பான முறையில் பத்திரிகை சகோதரர்கள்லாம், ஊடக சகோதரர்கள்லாம், தொலைக்காட்சி நண்பர்கள்லாம் இந்த நிகழ்வினை அகிலமெங்கும் எடுத்து செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பிரபுதேவா அவர்களை சற்றொப்ப முப்பது வருடங்களாக அவரோடு பழகி கொண்டிருக்கிறேன். என் குடும்பத்தில் அவர் ஒருவர், அவர் குடும்பத்தில் நான் ஒருவர் என்ற ஒரு பழமையான ஒரு தொன்று தொட்டு செல்லக்கூடிய ஒரு நிகழ்வு. அருண் அவர்களை பற்றி சொல்ல வேண்டுமானால் சுறுசுறுப்பாக தேனீ போல் பணியாற்றக்கூடியவர். உண்மையிலேயே இப்படிப்பட்ட ஒரு வைபவத்தை அவர் நடத்தி கொண்டிருக்கும் பொழுது பார்க்கும்பொழுது அளவில்லா ஆனந்தம் அடைகிறேன். நாங்கள் கூட சினிமாவில் நிறைய விளம்பரம்லாம் பண்ணுவோம். இந்த பையன் இந்த நடன நிகழ்ச்சிக்கு எடுத்து போன விதம் பார்க்கும்போது உண்மையிலேயே எங்களுக்கு ஒரு மைக்கேல் ஜாக்சனுக்கு எப்படி ஒரு விளம்பரம் பாம்பேயில் எப்படி எடுத்துன்னு போய் காமிச்சாங்க, அதில் பிரபுதேவா அதில் போய் கலந்துன்னு பால் திறக்கிற குடும்பத்தோடு அவர் பழகி மைக்கேல் ஜாக்சனை சந்திச்சுட்டு வந்த ஒரு பெருமையை பண்ணவர். அடுத்த மீட்டிங்கில் அவரோடு சேர்ந்து நடனம் போடக்கூடிய ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கும் போதே அந்த ஒரு வாய்ப்பை அவர் இழக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு ஒரு அகால மரணம் ஏற்பட்டது. இருப்பினும் அவர் வழி தொட்டு அந்த இடத்தை நிரப்பிக்கொண்டு அவருக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கிற பிரபுதேவாவை நின்னும்போது என் நெஞ்சமெல்லாம் இனிக்கிறது. ஆகவே பனித்துளியாய் அவர் பசுமையாய் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக எடுத்து செல்வார். அதோடு மட்டுமல்ல, தம்பி ஹரிக்குமார் வந்து மிக சிறப்பான முறையில் அவருக்கு உற்ற உறுதுணை புரிந்து இதை மிக மிகவும் சிறப்பான முறையில் நடத்தி செல்வார். உண்மையிலேயே வாலிப இளஞ்செஞ்சங்களை வசீகரிக்க சொல்ல அளவுக்கு செவி குளிரும் சிந்த மகிழும் அந்த நடனம் அங்கிங்கெனாதபடி எங்கும் ஒளிபரப்பாகி உள்ளமெல்லாம் கொள்ளை கொள்ளக்கூடிய அளவுக்கு இந்த நிகழ்ச்சி வெற்றி நிகழ்ச்சியாக நடத்துவார் என்பது அறுதியிட்டு உறுதிகளாம். உண்மையிலேயே பிரபுதேவா வந்து இந்த நிகழ்ச்சியை நினைக்கும் பொழுது இது வந்து இது இது காலத்தால் அழிக்க முடியாத ஒரு காவியமாக, நெஞ்சில் நிலைக்கக்கூடிய ஓவியமாக அந்த நடன வைபவம் நடைபெறும் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பு தந்த தம்பி அருணுக்கு மீண்டும் மீண்டும் நன்றி சொல்லி நிறைவேறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். அருண், ரமேஷ் நாங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸு. இதுக்கு முன்னாடி இளையராஜாவுடைய ஈவெண்ட் பண்ணோம். அப்போ இளையராஜாவோட நாங்கள் பழகுற சான்ஸ் கிடச்சது, இசை ஞானின்னு சொன்னோம். இப்போ நான் ஒரு வார்த்தை சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். பிரபுதேவா வந்து எப்படி இசைக்கு அவர் இசை ஞானியோ கடவுளோ, பிரபுதேவா அதே போல் நடனத்துக்கு ஒரு கடவுள் நடராஜா.
உலகமே அவரை போற்ற போது. இப்போ கூட நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அவர் இது வரைக்கும் சினி ஃபீல்டில் இருந்தார். இப்போ ஓப்பனாக மக்கள்கிட்ட ஓப்பன் ஸ்டேஜில் வந்து டான்ஸ் பண்ண போகிறார். எங்களுக்கு அதி நம்பிக்கை இருக்கிறது, உலக ஸ்டாராக நடனத்தில் பிரபுதேவா ஆக போகிறார். அதுக்கு இன்னைக்கு பிள்ளையார் சொல்லி நன்றி.
டான்ஸ் பொறுத்த வரைக்கும் மூவியில் பண்ணுற நம்ம பார்க்குற விஷுவல்லாம் வேறு. அவங்க அதை ஷூட்டிங்கில் வந்து பிரபுதேவோட ஆக்ஷன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவர் வந்து எல்லாமே அவங்க பொசிஷன் பார்த்து பண்ணுவாங்க. இங்கே ரியலாக பண்ணும்போது இவரோட உண்மையான டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது பிப்ரவரி டுவெண்ட்டி செகண்ட் அன்றைக்கி பார்க்க போகிறீங்க. நம்ம மூவியில் பார்த்ததெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக அவங்க ஷூட்டிங், I think our Hari sir எல்லாத்தையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அது அந்த மாதிரி ஒரு பெரிய ஈவெண்ட்டை வந்து நம்ம பார்க்குறதுக்கு எல்லோரும் ரெடியாக இருக்கோம். It will be the great success on February twenty second. Thank you.
ஆம், நம்ம எல்லாருக்குமே டான்ஸ் ஆடுறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் எல்லாருக்கும் டான்ஸ் வருமான்னு தெரியாது. ஆஹ் அது மாதிரி எனக்கு வந்து ரஜினி சார்னா ரொம்ப பிடிக்கும். ரஜினி சார் வந்து சும்மா இப்படி அப்படி பண்ணாலே நான் ரொம்ப பயங்கரமாக ரசித்து பார்க்குறேன். எங்களுக்கெல்லாம் மாப்பிள்ளைன்னு ஒரு படத்தில் ஒரு சாங் ஒன்று பண்ண வச்சு அவர் ஆட வச்சிருப்பாருங்க. அதுக்காக அந்த படம் நான் எத்தனை வாட்டி பார்த்தேன்னு எனக்கே தெரியாது. எனக்கு எவ்வளோ ரஜினி சாரை பிடிக்குமோ அதுலேருந்து அதுக்கப்புறமா பிரபு மாஸ்டர் அவ்வளோ பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அவரோட படத்தை நான் அப்படி பார்த்துருக்கேன். மாஸ்டர்கிட்ட ஸ்பெஷலே என்னன்னாக்கா, ஆட தெரிஞ்சாலும் சரி ஆட தெரிலலும் சரி எல்லாருமே ஆட தெரிஞ்ச மாதிரியே ஆட வைப்பார். அதுதான் மாஸ்டரோட ஸ்பெஷலு. அப்புறம் எல்லா வரிக்கும் ஒரு மூமெண்ட் போடுவார், எல்லா பாட்லேயும் ஒரு கதை சொல்லுவார். எனக்கு தெரிஞ்சு ராமாயணத்தை ஒரு பிஜிஎம்ல யாரும் இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. அதை மாஸ்டர் வந்து ஒரு சாங்கில் பண்ணியிருந்தார், பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருப்பார். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக யாருமே ராமாயணத்தை சொன்னதே இல்லை. அதே மாதிரி இன்னொரு சாங்கில் வந்து லவ்வே வேணான்னு சொன்ன ஒரு பொண்ணும் லவ்வுக்கு தூது வந்த ஒரு பையனுக்கும் ஒரு ரொமான்ஸ் ஆகுதுன்னு அந்த இடத்துல ஒரு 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 கம்போஸ் பண்ணியிருப்பார். அவர் பெஸ்ட் கம்போசர்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் பெஸ்ட் பெர்ஃபார்மர்ன்றது அந்த ஒரு சாங்கில் அவர் ப்ரூஃப் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி வரையும் அந்த சாங்கு பல பேருக்கு வந்து ரெஃபரன்ஸாக இருக்குது அந்த சாங். இப்படி மாஸ்டர் பற்றி நிறைய பேசலாம். சமீப அதுக்கப்புறம் ஒரு படம் ஒரு படத்தில் அவர் ஆடினாரா நடந்தாரான்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா அவர் நடக்கிறதே நடனம்ன்ற மாதிரி ஒன்று பண்ணார். எங்கேயும் காதல் அப்படின்னு ஒரு சாங்கில் அவர் நடந்தே இருப்பார். சும்மா இப்படி பண்ணியிருப்பார், கேப் அப்படி பண்ணியிருப்பார், கால் அப்படி பண்ணியிருப்பார். அதுவும் பயங்கரமாக இருக்கும். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் மாஸ்டர். ஆனால் அவ்வளோ பிடிச்ச மாஸ்டர் இவ்வளோ நாள் சினிமாவிலேருந்து நான் ஒரு நாள் கூட அவர் கூட ஒர்க் பண்ணதில்லை. நான் அசிஸ்டண்ட்டாகவும் ஒர்க் பண்ணதில்லை, நான் ஆர்ட் டைரக்டராகவும் ஒர்க் பண்ணதில்லை. நான் ஆர்ட் டைரக்டர் ஆனதுக்கப்புறம் ச மாஸ்டர் வந்து பாம்பே போய் பெரிய டைரக்டர் ஆகிட்டாங்க அங்கே. அதுக்கப்புறம் எனக்கு அந்த வாய்ப்பே இல்லையேன்னு நினச்சிருந்தப்போ ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி திடீர்னு என்னை கூப்பிட்டு, அருண் என்னை கூப்பிட்டு இது மாதிரி வந்து பிரபுதேவா மாஸ்டருக்கு வந்து ஒரு டான்ஸ் ஒன்று பண்ண போகிறோம், ஷோ பண்ணுறோம், நீங்கள் வந்து பண்ணுங்க, என் கூட ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் ரொம்ப நாள் காத்திருந்து ரஜினி சார் கூட வந்து ஜெயிலர் ஒரு படம் பண்ண மாதிரி நான் ரொம்ப நாள் காத்திருந்து இந்த ஷோவில் வந்து பிரபு மாஸ்டரோட பண்ண போகிறேன்றப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி கூடிய சீக்கிரம் மாஸ்டர் கூட ஒரு படம் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ இந்த வாய்ப்பளித்த அருணுக்கும் டைரக்டர் ஹரி அவர்களுக்கும் என்னோட நன்றி தெரிவிச்சுக்கொள்ள நன்றி.
சக்தி குழுமத்தின் Durga T M T and S S C T M T எங்கள் ப்ராடக்ட், அது சார்பாக வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் திரு பிரபுதேவா மாஸ்டர் அவர்களுக்கு. Ishari Ganesan sir, it is great honour உங்களெல்லாம் சந்திக்கிறதுக்கு. கலைப்புலி தானு சார் அவர்களை, இந்த ஈவெண்ட்டை அமைச்சு கொடுத்த அருண் ஈவெண்ட்ஸ்க்கு ரொம்ப நன்றி. ஒரு more than thirty five years உங்களை ரசித்து உங்கள் ஃபேனாக வந்திருக்கேன். இன்றைக்கி உங்கள் ஸ்பான்சர்னு சொல்கிறதோட சாரோட ஒரு பெரிய ஃபேனாக தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். டிவியில் பார்த்துருக்கோம், தேட்டர் இதில் பார்த்துருக்கோம். இன்றைக்கி லைவாக சென்னையில் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்க, ரொம்ப thanks. நீங்கள் இதே மாதிரி பாம்பேக்கு போயிடுவீங்களோ நாங்கள் பயந்துட்டு இருந்தோம், நல்ல வேளை சென்னையில் பண்ணிட்டீங்க. So we are very very honoured உங்கள் இதை சப்போர்ட் பண்ணுறதுக்கு. இன்சிடென்ட்லி இன்றைக்கி வரும்போது எஃப்எம்மில் வந்து அக்னி நட்சத்திரம் பாட்டு கேட்டுட்டு இருந்தேன். ஸோ it it is ஒரு ஒரு பெரிய ஒரு தாட் ப்ராசஸ். நம்ம வந்து உங்களோட இது மட்டும் இல்லை, உங்களோட ஹார்ட் ஒர்க் அண்ட் உங்களோட சின்சியரிட்டி வந்து இதை ரொம்ப கிளியராக காமிச்சது. லைக் அக்னி நட்சத்திரத்தில் உங்களை டான்ஸில் ஒரு இதில் பார்த்துட்டு இன்னைக்கு உலகமே உங்களை எப்போ ஆடுவீங்கன்னு நாங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். It's surely a great success. இது வந்து இன்னும் நீங்கள் மென்மேலும் வளரணுங்கிற எங்களோட வாழ்த்துக்கள். எங்கள் கம்பெனி சார்பாக எங்களோட சப்போர்ட் எப்போவுமே உங்களுக்கு இருக்குது. நன்றி, thank you so much.